அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வரணுங்க. ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் அருமையாக இருக்குங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் எல்லாமே தோப்பு, பட்டுப்பூச்சி, நல்ல வீடுங்க. ஊர் ஒட்டி ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, ஒரு மட்டமில் போடுறதுக்கு, எல்லா வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி மூளை ஏறி ஜல மூளை இழுத்து வந்துருங்க. தார் ரோடு பேசிங்கில் கிழக்கு பார்த்த முகமாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதை தார் ரோடு பேசுங்க. தார் ரோடு பேசுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கோயம்புத்தூர் கஸ்டமர், திருப்பூர் கஸ்டமர், நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வாங்கினா எந்த செலவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஃபென்சிங் எல்லாம் போட்டாச்சு. ஒரு கேட் மட்டும் போட வேண்டியது வருங்க. ஒரு சிறந்த முதலீட்டிற்கு ஏற்ற பூமிங்க. மண் அப்படியே செக்க சவேல்னு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.